நடிகர் ஜெய்சங்கர் அவர்கள் திரையில் தோன்றினாலே அவர் வரும் காட்சிகளில் ஒரு நிசப்தமான நிலை ஏற்படும். வசனங்கள் உச்சரிக்கும் போது மென்மையான வசீகரம் தெரியும். ஆர்ப்பாட்டம் இல்லாத, ஆரவாரம் இல்லாத, அமைதியாகவே தன் கதாபாத்திரத்தை வெளிப்படுத்தும் அற்புதமான நடிகர். கதாநாயகனாக நடிக்கும்போது எப்படி ஒரு மென்மை இருக்குமோ அதே போல் வில்லனாக நடிக்கும் போதும் ஒரு மென்மை இருக்கும். ஆனால் பயங்கர வில்லத்தனம் தெரியும். இளமை, அழகு என்று அந்த கால சினிமாவின் அப்பாஸ் நடிகர் ஜெய்சங்கர் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் ஜெயசங்கர் அவர்களின் உண்மையான பெயர் சங்கர். கும்பகோணத்தை சார்ந்தவர். 1938ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி திருநெல்வேலி நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்த சுப்பிரமணியன் ஐயர் மற்றும் யோகாம்பாள் ஆகியோரின் பெற்றோருக்கு திருநெல்வேலியில் மகனாக பிறந்தார். ஜெய்சங்கர் தனது பள்ளி படிப்பை PS மேல்நிலைப் பள்ளியில் பயின்றார். மயிலாப்பூர் மற்றும் சென்னை தி நியூ கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். அங்கு அவருக்கு கௌரவ பட்டம் வழங்கப்பட்டது. அவர் சட்டம் படித்தவர். ஆனால் நாடகம் மற்றும் பிற கலை வடிவங்களில் அவருக்கு இருந்த ஆர்வத்தின் காரணமாக ஒரு வருடம் கழித்து அதை கைவிட்டார். அவர் சோ ராமசாமியின் சோவின் விவேகா ஃபைன் ஆர்ட்ஸில் சேர்ந்தார். அதில் பெரும்பாலும் மயிலாப்பூர் வாசிகள் இருந்தனர். அங்கு அவர் சிறிய பாத்திரங்களில் நடித்தார். அவர் தனது நடிப்பு திறமையை ஆராய்வதில் ஆர்வமாக இருந்ததால் அவர் மகிழ்ச்சியடையவில்லை. இதன் விளைவாக அவர் குழுவில் இருந்து விலகி இறுதியில் கூத்தபிரானின் கல்கி ஃபைன் ஆர்ட்ஸில் சேர்ந்தார். அந்த கம்பெனி தயாரித்த கல்கியின் அமரதாரா படத்தில் முக்கிய பாத்திரங்களில் ஒன்றாக நடித்து முத்திரை பதித்தார். Sivajiganesan, MGR மற்றும் ஜெமினி கணேசன் ஆகியோர் ஆதிக்கம் செலுத்திய காலகட்டத்தில் மேற்கத்திய கதாபாத்திரங்களின் சித்தரிப்புகளுடன் அவர் தனது சொந்த இடத்தை உருவாக்கினார். வல்லவன் ஒருவன் மற்றும் CID Shankar, Friday star ஆகிய திரைப்படங்களில் புலனாய்வு துப்பறியும் பாத்திரத்தின் காரணமாக அவர் தென்னிந்திய ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்பட்டார். பட்டணத்தில் பூதம், 100க்கு 100 மற்றும் குழந்தையும் தெய்வமும் போன்ற நகைச்சுவை மற்றும் சமகால சித்தரிப்புகளில் அவர் திறமை பெற்று விளங்கினார். அந்த படங்கள் அவருக்கு பெரிய பெயரை பெற்றுத்தந்தன. அவரது மறக்க முடியாத பாத்திரங்களில் கே பாலச்சந்தர் திரைப்படத்தில் ஆசிரியர் வேடமும் இருந்தது.
இவரது முதல் திரைப்படம் இரவும் பகலும். இது அவரது முதல் திரைப்பட பாடலின் தலைப்பாகவும் இருந்தது. ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் ஆகியோரின் தோற்றத்துடன் முரட்டுக்காளை, அபூர்வ சகோதரர்கள் மற்றும் தளபதி போன்ற படங்களில் அவர் பெரும்பாலும் வில்லன் மற்றும் தந்தை வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஜெய்சங்கர் அவர்கள் 1965ஆம் ஆண்டு ஜோசப் தாலியத் என்ற இயக்குனர் இயக்கிய ஜூனியர் இயக்கிய இரவும் பகலும் திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த படம் ஜனவரி 14, 1965 தைப்பொங்கல் நாளில் வெளியிடப்பட்டது. எங்க வீட்டு பிள்ளை மற்றும் பழனி ஆகிய படங்களின் போட்டியை எதிர்கொண்டாலும் படம் வணிக ரீதியாக வெற்றியடைந்தது. பொதுவாக காதல், நகைச்சுவை மற்றும் அதிரடி படங்களில் நடித்தார். புலனாய்வு துப்பறியும் படத்திலும் நடித்தார். அடுத்த ஆண்டு அவர் எங்கள் வீட்டு பெண் என்ற படத்திலும் பஞ்சவர்ண கிளி ஆகிய படங்களில் நடித்தார். அங்கு அவர் இரட்டை வேடத்தில் நடித்தார். மேலும் இரண்டு படங்களும் வணிக ரீதியாக வெற்றி பெற்றன. ஜெய்சங்கர் நடித்த குழந்தையும் தெய்வமும் என்ற திரைப்படம் அவர் பிரிந்த கணவராக நடித்தார். ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்த கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய டிஸ்னியின் தி பேரண்ட் டிராப்பின் தழுவல் இந்த படமாகும். இது வணிக ரீதியாக வெற்றி பெற்று தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதை பெற்று தந்தது. மேலும் நீ என்ற திரைப்படத்தில் கல்லூரி மாணவனாக நடித்தார். மேலும் அவர் ஜெயலலிதாவுடன் முதல் முறையாக ஜோடியாக நடித்தார். அந்த திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றியை பெற்றது. 1966ஆம் ஆண்டில் அவர் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் திரைப்படமான யார் நீ என்ற படத்தில் நடித்தார். இது PS Veerappa தயாரித்த படம். இந்த படமானது ஓ கவுந்தின் என்ற படத்தின் ரீமேக் ஆகும். படம் பாக்ஸ் ஆபீஸ் வெற்றி பெற்றது. நாம் மூவர், காதல் படும் பாடு மற்றும் கௌரி கல்யாணம் போன்ற படங்கள் தொடர்ந்து வெற்றிகளை பெற்றன. ஜெய்சங்கர் மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்களின் கீழ் பணியாற்றினார். இரு வல்லவர்கள் இந்தி படமான தோ உஸ்தாத் படத்தின் ரீமேக் ஆகும். அடுத்து பட்டணத்தில் பூதம் என்ற திரைப்படம் 1964ஆம் ஆண்டு வெளியானது. இது அமெரிக்க திரைப்படமான தி பிராஸ் பாட்டில் என்ற திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். MV Raman என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். தமிழ் புத்தாண்டு அன்று திரைப்படம் வெளியாகி பெரிதும் வெற்றியை பெற்றது. அதே நாளில் வெளியான மகராசி போட்டியை எதிர்கொண்ட போதிலும் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய வெற்றியை பெற்றது. பின்னர் 1968ஆம் ஆண்டு நீலகிரி எக்ஸ்பிரஸ் என்ற திரைப்படத்தில் CID புலனாய்வு துறை அதிகாரியாக நடித்தார். கொலைக்கு பின்னால் உள்ள குற்றவாளிகளை பிடிக்கும் கேரக்டரை அவர் செய்தார். இந்த படம் மலையாள படமான கொச்சின் எக்ஸ்பிரஸ் என்ற திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது.
அதே 1968ஆம் ஆண்டு பொம்மலாட்டம், முத்து சிற்பி, உயிரா மானமா, ஜீவனாம்சம் ஆகிய படங்களில் நடித்தார். அவர் CR Vijayakumari மற்றும் நடிகை லட்சுமியுடன் தொடர்ந்து பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். அவர் சங்கரின் சகோதரி வேடத்தில் நடித்தார். அனைத்து படங்களும் பெரிய வெற்றியை பெற்றன. 1969ஆம் ஆண்டில் ஒரு நகைச்சுவை திரைப்படமான பூவா தலையா என்ற படத்தில் நடித்தார். அதில் மருமகன் வேடத்தில் நடித்திருந்தார். அதில் ஒரு திமிர் பிடித்த அத்தையுடன் போட்டி போடுவார். இந்த படமும் பெரிய வெற்றியை பெற்றது. தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் பல தியேட்டர்களில் 100 நாட்கள் ஓடி பாக்ஸ் ஆபீஸில் வெற்றியை பெற்ற படமாகும். அதே ஆண்டில் அக்கா தங்கை போன்ற பெரிய வெற்றி படங்களையும் கொடுத்தார். MA திருமுகம் இயக்கிய இந்த படத்தில் சந்தேகப்படும்படியான சகோதரனாக நடித்தார். இதுவும் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சிறந்த திரைப்படத்திற்கான தமிழ்நாடு திரைப்பட விருதை வென்றது. மேலும் அவர் கலைஞராக நடித்த மன்னிப்பு, தனது நிதி தவறவிட்ட வழக்கை பொய்யாக குற்றம் சாட்டிய கேரக்டரில் அதில் நடித்திருந்தார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இது புதுன்னா பலாவின் என்ற மலையாள படத்தின் ரீமேக் ஆகும். இவ்வாறு தொடர்ந்து அவர் நடித்த பல படங்கள் வெற்றிகளை பெற்றன. 1980 மற்றும் 1999க்கு இடையில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், சத்யராஜ், தியாகராஜன், மோகன், பிரபு, அர்ஜுன் போன்ற சமீபத்திய நடிகருடன் ஜெய்சங்கர் நடித்தார். முக்கிய வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களையும் நடித்தார். முரட்டுக்காளை படத்தில் 1980ஆம் ஆண்டில் அவர் மீண்டும் வில்லன் வேடத்தில் நடித்தார். ரஜினிகாந்துடன் இணைந்த முதல் படமாகும். 1984ஆம் ஆண்டு விதி என்ற திரைப்படத்தில் பணக்கார கிரிமினல் வழக்கறிஞராகவும் பிளேபாய் மகனின் தந்தையாகவும் நடித்தார். படம் வணிக ரீதியாக பெரிய வெற்றியை பெற்றது. அதே 1984இல் அவர் 24 மணி நேரம் என்ற த்ரில்லர் படத்தில் நடித்தார். மணிவண்ணன் அவர்கள் இயற்கிய திரைப்படமாகும். அதே ஆண்டு இயக்குனர் பாலு மகேந்திராவின் நீங்கள் கேட்டவை படத்தில் நடித்தார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. 1985ஆம் ஆண்டு இயக்குனர் பாசில் இயக்கிய பூவை பூச்சூடவா படத்தில் நடிகை நதியாவின் தந்தையாக நடித்திருப்பார். அந்த படம் பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு திகில் படமான யார் என்ற படத்தில் நடித்தார். பிள்ளை நிலா என்ற படத்தில் 1985இல் வெளியானது. அந்த படத்திலும் நடித்திருந்தார். அதில் CID இன்ஸ்பெக்டராக நடித்தார். அதன் பிறகு சாவி என்ற த்ரில்லர் படத்தில் நடித்தார். அமெரிக்க திரைப்படமான டயல் எம் ஃபார் மர்டரை அடிப்படையாக கொண்ட படமாகும். இந்த படமும் கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு 1986ஆம் ஆண்டு ஊமை விழிகள் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதில் தினமுரசு இதழை நடத்துவோராக, நேர்மையான பத்திரிகை ஆசிரியராக நடித்திருப்பார். திரைப்பட கல்லூரி மாணவர்கள் தயாரித்த திரைப்படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றியை பெற்றது. அதன் பிறகு 1989ஆம் ஆண்டில் அறிவியல் புனைகதை திகில் படமான நாளைய மனிதன் படத்தில் நடித்தார். அதில் பைத்தியக்கார விஞ்ஞானியாக நடித்திருப்பார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றன. ஜெய்சங்கர் ரஜினிகாந்துடன் 15 படங்களை நடித்திருந்தார். காயத்ரி, முரட்டுக்காளை, கர்ஜனை, தனிக்காட்டு ராஜா, பாயும் புலி, துடிக்கும் கரங்கள், தாய் வீடு, தங்க மகன், அன்புள்ள ரஜினிகாந்த், படிக்காதவன், மாவேற்கடவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். கமலஹாசனுடன் 9 திரைப்படங்களில் நடித்தார். Cinema பைத்தியம், சவால், எல்லாம் இன்பமயம், வாழ்வே மாயம், சட்டம், நானும் ஒரு தொழிலாளி, காதல் பரிசு, அபூர்வ சகோதரர்கள், சிங்கார வேலன் ஆகிய படங்களில் நடித்தார். நடிகர் ஜெய்சங்கர் அவர்கள் CR Vijayakumari, Jamuna, Rajasulochana, C Vasantha, Jayalalithaa, KR Vijaya, Manorama, Lakshmi, Devika, Bharathi, Vanisri, Rajashree, Venniradai Nirmala, L Vijayalakshmi, Usha Nandini, Jayachitra, Kamala உள்ளிட்ட பல நடிகையுடன் நடித்துள்ளார். மேலும் சகுந்தலா, விஜயலலிதா, ஜெயக்குமாரி, அதன் பிறகு 80களுக்கு பிறகு ஸ்ரீவித்யா, Sridevi, ஸ்ரீபிரியா மற்றும் நடன நாயகி Silk Smitha, Sivajiganesan, Gemini Ganesan, R Muthuraman, Ravichandran, AVM Rajan, Srikanth, Sivakumar, So Nagesh, SV Rangarao, S A Asokan, RS Manohar, SV Ramadoss, major PS Sundararajan போன்ற நடிகருடன் இணைந்து நடித்தார். Veerappa, OAK Thevar, K Balaji மற்றும் அதன் பிறகு 80களுக்கு பிறகு வந்த ஹீரோக்களான ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், தியாகராஜன், சத்யராஜ், நிழல்கள் ரவி, அர்ஜுன், கார்த்திக், பிரபு, மோகன் மற்றும் புதிய தலைமுறை ஹீரோவாக இருந்த விஜய் மற்றும் அஜித் குமார் போன்ற அனைத்து நடிகர்களும் தொடர்ந்து சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்தார். பின்னர் ஜூன் 3ஆம் தேதி 2000 அன்று தனது 61வது வயதில் சென்னையில் மாரடைப்பால் காலமானார். கதாநாயகன், வில்லன், குணச்சித்திர வேடம், தந்தை வேடம், தாத்தா வேடம் என தமிழ் சினிமாவில் அனைத்து வேடங்களையும் கலக்கியவர் ஜெய்சங்கர் அவர்கள். திரையுலகம் இருக்கும் வரை, திரைப்படத்தை ரசிக்கும் ரசிகர்கள் இருக்கும் வரை ஜெய்சங்கர் என்ற நடிகரின் புகழும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும்.